அரசியலில் சில தருணங்கள் வரலாற்றை மாற்றும். 2007இல் இந்தியாவின் அறிவியல் பெருமையை உலகுக்கு எடுத்துச் சொன்ன டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதி பதவிக்கு மீண்டும் வர விரும்பினார். ஆனால் அந்த தருணத்தில் திமுக எடுத்த முடிவு என்ன? என்டிஏவின் ஆதரவை பெற்ற கலாம் அவர்களை ஆதரிக்க மறுத்தது. கலாம் என்றாலே கலகம் என்று தூற்றியது. காரணம் வெறும் அரசியல் கணக்குகள். இன்று 2025இல் துணை ஜனாதிபதி வேட்பாளராக தமிழ் மண்ணின் மைந்தர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை அறிவித்திருக்கிறது பிரதமர் திரு மோடி அவர்களின் தலைமையிலான பாஜக அரசு. இந்தியாவின் உயரிய பதவிகளில் தமிழர்கள் இருக்கக்கூடாது என்ற எண்ணம் திமுகவின் அரசியல் டிஎன்ஏவிலேயே இருக்கிறது போல. 2007இல் கலாமை மறுத்தது, இன்று ராதாகிருஷ்ணனை விமர்சிக்கிறது. தமிழர்களின் பெருமையை உலக அரங்கில் கொண்டு செல்லும் முயற்சிக்கு எதிராக திமுகவினர் இருப்பது அவர்கள் தமிழை வைத்து மொழி அரசியல் மட்டுமே செய்வதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஆனால் பாஜக அன்றிலிருந்து இன்று வரை திறமை வாய்ந்த தமிழர்களையும் நம் தமிழ் மொழியையும் அங்கீகரிக்க ஒருபோதும் தவறியதில்லை. அதன் வழியில் நம் தமிழ் மண்ணின் மைந்தர் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்தது. பாஜக அரசின் அங்கீகரிப்பால் இன்று அவர் நம் பாரதத்தின் 15வது துணை ஜனாதிபதி வேட்பாளராக வெற்றியும் பெற்றுள்ளார்.